உலகம் முழுவதும் உள்ள Niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம்.
இது ஒரு ஜோதிட நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் நாம் காண இருப்பது ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கான RAHU KETU PEYARCHI பலன்களை பற்றி அறிய இருக்கின்றோம். இதில் Kanni Rasi நேயர்களுக்கான பலன்களை கணித்து தந்தவர் ஸ்ரீ துர்காதேவி உபாசகர் வி ஜி கிருஷ்ணாராவ். Kanni Rasi நேயர்களே, உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் கேதுவும் பதினொன்றாம் இடத்தில் ராகுவும் பெயர்ச்சி ஆகின்றார்கள். ராகு லாபஸ்தானத்திற்கும் கேது பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கும் பெயர்ச்சி ஆவதால் நல்ல முன்னேற்றம் கொடுக்கும். சிலருக்கு பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வரும். கேது பகவான் மூன்று எட்டுக்குரிய செவ்வாய் சாரத்தில் அமர்வதால் வழக்கு முடிவுக்கு வரும். லாபத்தில் இருக்கும் ராகு வெளிநாட்டில் உள்ளவர்களின் உதவிகளை தாராளமாக பெற்றுத் தருவார். சிலருக்கு ஏற்றுமதி இறக்குமதி தொழில் நல்ல லாபமாக அமையும். இதுநாள் வரையில் இருந்த மனக்குழப்பம் தீரும். ஜீவனத்தில் உத்தியோகத்தில் நல்ல மாற்றம் வரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். தாய் தந்தைக்கு பெருமை உண்டாகும். நற்காரியங்கள் செய்வீர்கள். தடைப்பட்ட கல்வி தொடரும். மனைவியால் நன்மைகள் நடக்கும். எட்டு கூறிய சாரத்தில் கேது இருப்பதால் கணக்கு வழக்கில் கவனமாக இருங்கள். நண்பர்கள் தானே என்று அதிகம் நம்ப வேண்டாம். பேச்சில் நிதானம் தேவை. பொறுமையாக இருக்க வேண்டும். அவசரம் கூடாது. பொதுவாக இந்த RAHU KETU பெயர்ச்சி உங்களுக்கு அருமையான பெயர்ச்சியாக அமையும். நல்வாழ்த்துக்கள். மேலும் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கான பலன்களை பற்றி அறிய அடுத்த பகுதியை பாருங்கள்.
உங்களிடம் இருந்து விடை பெறுவது உங்கள் Niranjana. நன்றி, வணக்கம்.
ஆன்மீக தகவல்கள், ஜோதிடம், வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet டாட் காமை பாருங்கள்.